இந்த தம்பிகிட்ட தந்திருக்கோம். இந்த
அவருக்கு காதும் கேளாது, ரெண்டு பேருக்கும் கண் பார்வை இல்லை.
காதும் கேளாது, க பார்வையும் இல்லை, ரெண்டு பேருக்கு பார்வையும் இல்லை, காதும் கேட்காது.
அதான் கேட்காது.
என்ன
அதில் ஒரு ஆளுக்கு கிட்டினி ரெண்டும்
அதில் ஒருத்தருக்கு வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர்.
நாங்கள் ஆஸ்பத்திரி தான் கொண்டு திரிகிறோம். இந்த நடு ஒன்றை விட்டு நாளைக்கு அவரை மூத்தவரை அந்த தலை இதல்ல தலையில் புரசம் செய்து இவ்வளோ பெரிய புண் புண் புண்ணா கிடந்து ஒன்றை விட்டு நாளைக்கு நான் தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறோம்.
ஓ ஓ ஆ புண்ணு
கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வச்சிருந்தேன். அப்படி தான் தான் வளர்த்துக்கு வளர்த்து விட்டுக்கிறேன். எவ்வளோ கரைச்சல் பட்டு தான் இப்போ இதான் வளர்த்து வளர்த்து விட்டுக்கிறோம். இருபத்தி நாலு வயசு மூத்தவருக்கு இருபத்தி நாலு வயசு, மற்றவர் இருபத்தி ரெண்டு வயசு.
இருபத்தி நாலு வயசு என்ன?
எங்களுக்கு வேண்ட காது மிஷின் தான் முக்கியமாக தேவை. ஏனென்றால் மிஷின் இல்லாமல் ஒன்றும் செய்ய கூப்பிடுற ஒன்றும் விளங்குது இல்லை.
ஓ ஆ சாப்பாடு.
சாப்பிட மாட்டா, கூப்பிடு இதாண்டா சாப்பிட கொள்ள அதற்கு ஒன்றும் சாப்பிட வச்சிருக்கிறது ஒன்றும் கேட்குறதும் இல்லை.
ம்
அப்போ நான் தான் காதுக்கு போய் சொல்ல வேண்டியா கிடக்கு. அப்போ மிஷின் போட்டுனா நல்லா கிளியராக கேட்கும்.
ஓ மிஷின் போட்டுனா எல்லாம் கதைக்கிறதெல்லாம் விளங்கும்.
ஓ கூப்பிடுறதெல்லாம் கேட்கும். அப்போ அந்த மிஷின் யாரன் உதவி செய்கிறார்கள் எங்களுக்கு இந்த மிஷினை எடுத்து தரக்கூடிய மாதிரி இருந்தால் செய்துதாங்க ரெண்டு பேருக்கும். இன்னும் ஒரு மிஷின்.
இந்த பதிவை பார்க்குற அன்பு உள்ளங்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து அவங்களுக்கு இந்த காதுக்கு கொழுவுற மிஷின் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தவா. இப்படி நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் தொடர் தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் நீங்கள் அவர்களுக்கு அந்த உதவியை செய்து கொடுக்கலாம். அதை விட இப்போ நீங்கள் நேரடியாக அவங்களுக்கு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த உதவியை நீங்கள் கூட செய்யலாம். டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக என்னுடைய தொடர்பு கொள்கிறதுக்குரிய ஃபோன் நம்பர் கொடுப்பேன். அதன் மூலமாகவும் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு செய்யக்கூடிய செய்து கொள்ளலாம். உங்களால் இந்த மிஷின் எடுத்து தர முடிஞ்சாலோ இல்லாட்டிக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களால் செய்யக்கூடிய உதவிகள் எதுவும் கிடைக்குமா இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதால் கூட இவங்களுக்கு சிறு உதவி கிடைக்க ரொம்ப வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
உலக தமிழ் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக சந்திக்கும் நான் உங்கள் கோகுலன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்தூரில் இருக்கக்கூடிய நவக்கிரி என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். அதை ஏன் இன்றைக்கு இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரு சகோதரர்களுக்கு ஒருத்தருக்கு வந்து கிட்னி இரு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிட்டு அப்போ அவரையும் பார்த்துட்டு அவருடைய இன்னொரு சகோதரர் இருக்கிற அவருக்கு வந்து இரு பார்வையும் இழந்த நிலையில அவரும் இருக்கிற இப்போ அவைகளோட பார்த்து அதை நாங்கள் நேர ஆராய்ஞ்சு கதைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள் அவைகளோடையும் உள்ள போயிட்டு அதை சம்பந்தம் போய் பார்த்துட்டு அந்த பதிவில் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை இன்றைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியில் போயிடாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க அவைகளோட போயிட்டு உள்ள கதைச்சு என்ன மாதிரி என்று நாங்கள் அந்த தகவலை தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் மாமா, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கு.
என்னென்னு சொன்னால் தம்பியாக்களுக்கு வந்து ஏலான்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம் நாங்கள் இன்றைக்கு இங்கே.
ஆ ஓ நிற்க பார்க்கணும்.
இப்போ ஏழு இருக்கணுமா பார்க்கலாம் என்ன. இப்போ என்னென்னு சொன்னால் என்ன பிரச்சனை ஆக்களுக்கு அவையில் ரெண்டு பேருக்கும்? இப்போ
அவருக்கு காதும் கேளாது, ரெண்டு பேருக்கும் கண் பார்வை இல்லை.
காதும் கேளாது, க பார்வையும் இல்லை, ரெண்டு பேருக்கு பார்வையும் இல்லை, காதும் கேட்காது என்ன.
அதான் கேட்காது. அதில் ஒரு ஆளுக்கு கிட்டினி ரெண்டும்
அதில் ஒருத்தருக்கு வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர்.
ஃபெயிலியராக போச்சு.
இப்போ அது சம்மந்தமாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாரீங்களா இல்லாட்டிக்கு போக்குவரத்து செலவுகள் அந்த இதுகள் எல்லாம் இப்போ என்ன மாதிரி என்ன இதுகளில் போகுது?
ஒரு ஒரு மாசத்துல ஆறு கிளினிக் ஆறு போய் வாரது.
ஒரு மாசத்துல ஆறு தடவை போய் வாரீங்க.
யூரின் செக் பண்ண, ஒருக்கா பிளட் செக் பண்ண, இந்த கிளினிக் ரிப்போர்ட்டு பார்க்க ஆறு வாரம் போய் வரணும்.
ஆ ஒரு மாசத்துல ஆறு தடவை போய் வருவானும் என்ன?
ஓட்டோவில் தான் கொண்டு போகிறாங்க, கொண்டு கொண்டு போய் வாரது.
ஆட்டோவில் தான் போய் வாரீங்க. என்ன வேறு ஆக்களோட அயர் பண்ணி போய் வாரீங்க என்ன? இப்போ அதுக்கே எப்படி நியாயமாக முடிஞ்சிருங்க உங்களுக்கு?
ஓ ஆயிரம். இங்கேருந்து போக ரெண்டாயிரம் ரூபாய் யாழ்ப்பாணம்
போய் யாழ்ப்பாணம் இங்கேருந்து, அதாவது உங்களோட ஊர்ல இருந்து யாழ்ப்பாணம் போய் வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா என்ன?
போய் ரெண்டாயிரம் மாதம் ஆறு தரம் போய் வர.
இப்போ என்னென்னு சொன்னால் வேலை யார் யார் பார்க்குறது? இப்போ நீங்களும் இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் இதுக்கு முதல்ல வேலையை செய்கிறீங்களா இல்லாட்டிக்கு?
நான் கூலி வேலைக்கு போய் கொண்டு வந்தேன். நான் தோட்ட வேலைக்கு இவரும் நானும் தான் கூலி வேலைக்கு போகிறோம். போய் போய் வந்து தான் இவைய பார்க்குறேன்.
ஆ ரெண்டு பேரும் தான் கூலி வேலையை போய் வாரீங்க.
விடிய ஒழும்பி வேலைக்கு சமைச்சு வச்சுட்டு இவைய மற்ற பிள்ளைகளோட விட்டுட்டு போகிறேன் நான் வேலைக்கு.
ஆ ஆஹா
இப்போ இவருக்கு கிட்டினி இது ஃபெயிலியராக போனால நான் வேலையை விட்டுட்டேன். வேலை
ஆ கிட்னி ஃபெயிலியரால் நீங்கள் வேலையை போகாமல் வீட்டிலான் இருக்கிறீங்க இப்போ.
வேலை வீட்டில் இருந்தால் நான் இவரை பார்க்குறேன் பார்க்குறேன். இவர் தான் வேலைக்கு போகிறார். போய் வந்து
அப்போ தான் வேலையை போய் வந்து இப்போ உங்களோட குடும்பத்தை பார்க்குறாரு என்ன?
குடும்பத்தை வந்து போய் பண்ணிக்கு வேலையால் வந்து வந்து இந்த ஆஸ்பத்திரி செலவுகளும் வந்து ஆனால் அவர் வேலையை போக ரெண்டாயிரம் ரூபா தான் ஒரு நாளைக்கு சம்பளம்.
ஒரு நாள் சம்பளம் வந்து ரெண்டாயிரம் ரூபா தான் என்ன?
ரெண்டாயிரம் ரூபா.
வேலையை போயிட்டு வந்து இப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
அப்போ குடும்பத்தை கொண்டு இருக்கிறோம். அப்போ காண நானும் கொஞ்சம் வேலையை போனேன் என்றால் ஓரளவு தாக்காட்டலாம். இப்போ நானும் வேலையை விட்டுட்டேன்.
ஆமாம்.
இப்போ சரியான கரைச்சலாக கிடக்கு. இப்போ
இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ தம்பியாக்களுக்கு ஏழாது என்று சம்மந்தமாக யாரையாவது உதவி கேட்டு அப்படி கதைச்ச நீங்களா வேறு யாக்களோட?
வேறு ஆட்களோட கதைச்ச கதைச்ச நாங்கள் அவைய ஒரு பெருசாக உதவி ஒன்றும் செய்யலை. கேட்டு கதை செய்யலை.
கதைச்ச நீங்கள் கேட்ட இடத்துல உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ இப்போ அந்த காது மிஷின்னே எத்தனை பேரோ கேட்ட நாங்கள்
காது மிஷினுக்கும் போய் கேட்டுருக்கிறீங்க.
கேட்ட கேட்டு தாங்கள் உதவி செய்கிறோம் செய்கிறோம்ட்டு எந்த செய்யலை.
கேட்க என்ன சொன்ன சொன்னவங்க? இப்போ உதவி செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி உங்களை போய் காட்டிட்டாங்க.
போய் காட்டிட்டோம்.
சரி சரி.
அப்போ மிஷினும் இப்போ பூட்டாமல் கிடக்குது. மிஷின் காது மிஷின் அது காது போய் டெஸ்ட் பண்ணி மிஷினை கழுவி தந்துடுறேன் ரெண்டு பேரும்.
காது செக் பண்ணியிருக்கிறீங்க போன இடத்துல மிஷினுக்கு எழுதி தந்துருக்கிறாங்க. அப்போ அது வந்து இப்போ செக் பண்ணி என்ன சொல்கிறாங்க? இப்போ மிஷின் பூட்டினா காது கேட்குமென்னு சொல்கிறாங்களா?
காது மிஷின் பூட்டினா காது கேட்கும்.
மிஷின் பூட்டினா காது கேட்குமென்னு சொல்லினோம்.
ஓ கேட்குங்க.
அதான் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஒரு ஆண்ட மிஷின்
இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மிஷின் பூட்டுறதுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா என்ன?
வச்சு அறுபதாயிரம். அவ ரெண்டு பேருக்கும் மிஷின் போட்டோம்.
இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பூட்டுறண்டாலே அதுலேயே வந்துடும் என்ன ஒரு மூணு லட்சம் ரூபா.
எவ்வளோ வந்து மூன்று லட்சம்
இப்போ நார்மலாக அதுக்குள்ளே ஒரு பட்ஜெட் இப்போ நார்மலாக நாங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கக்குள்ள மூணு லட்சம் ரூபா விழுது என்ன அதுக்கு.
மூன்று லட்சம். அப்போ அதை எடுக்க நல்ல வசதி இல்லாமல் கிடக்குது. ஆனால் மிஷின் பூட்டினா வே நல்ல மாதிரி கேட்கும் கேட்கும்.
ஆஹா
இல்லாட்டி நான் தான் இப்போ காதுக்கு இந்த இதை கண் பார்வை தெரியுமென்றால் கையால் காட்டிக்கின்றாலும் கேட்கலாம்.
ஆமாம் ஆமாம், அது சரி.
இது காதுக்கு தான் நான் இப்போ விழத்தா சொன்னா தான் அவைக்கு விழாங்க.
அப்போ சாப்பிட்றதுகள் எல்லாம் என்ன மாதிரி? இப்போ நீங்களாம் அவைகளுக்கு சாப்பாடு ஊட்டி விடணுமா இல்லாட்டிக்கு?
சா ஊட்டி ஊட்டி விட தேவையில்லை, போட்டு கையை பிடிச்சி கொடுத்தாவே சாப்பிடுவோம்.
ஆ, இப்போ கையை பிடிச்சி அதுக்குள்ளே சாப்பாட்டில் வச்சா அவங்களாம் சாப்பிடுவாங்க.
சா சாப்பாடு சாப்பிடுவோம்.
இப்போ பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு இப்படி இப்படித்தானா கண் பார்வை இல்லாமல்?
இல்லை, அவ மூத்தவருக்கு ஒரு வயசுல இருந்து தெரியாமல் வந்துட்டு,
ஒரு வயசுல இருந்து தான் மூத்தவருக்கு கண் பார்வையில் வந்து இல்லாமல் போனது.
மற்றவருக்கு நாலு வயசுல இருந்து பார்வையில்.
நாலு வயசுல இருந்து அவருக்கு பார்வை இல்லை. சரி, இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ அப்போ அந்த டைமே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இதை சம்மந்தமாக செக் பண்ணி எல்லாம் பார்த்து நீங்கள்
ஒரு வயசுலேயே நாங்கள் கொண்டு போட்டோம். கொண்டு
செக் பண்ணி பார்த்துருக்கிறீங்க. இப்போ உங்களால் செய்ய வசதி இல்லைன்ற கட்டத்தில் அப்படியே இல்லாமல் விட்டுட்டீங்க.
வசதி விட்டுட்டோம்.
இப்போ வந்து என்ன இந்த கிட்னி ஃபெயிலியரால் தான் இப்போ ஒன்றும் செய்யலாத நிலைமையில நீங்கள்.
இப்போ காது காது கிளினிக்கும் கண் கிளினிக்கும் மாதம் மாதம் போய் கொண்டு வந்தேன்.
ஆஹா,
போய் கொண்டு வந்தேன். இப்போ வந்து இப்போ நான் இந்த கிட்டினி இதாண்டா யூரின் போக பிரச்சனையால இப்போ கொண்டு போக இப்போ கிட்டினி ரெண்டும் ஃபெயிலியர் சொல்லி
ஆ கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர்னு சொல்லியிருக்கணும். என்ன என்னன்னு சொன்னால் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போய் கேட்ட இடத்துல கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க.
ஃபெயிலியர் பிரச்சனை சொல்லியிருக்கோம். இப்போ கிளினிக்கு போய் கொண்டு வாரோம்.
ம்,
அவை நீ மூன்றாம் மாதம் ஒன்பதாம் தேதி அந்த கிட்டினி சம்பந்தமாக அந்த இதை டேட் போட்டு தந்து விடாது.
டேட் போட்டு தான் வந்துருக்குறாங்களே என்ன உங்களுக்கு
அந்த அவரு அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்து பார்த்து நல்லா இதென்றால் ரத்தம் சுத்தி அரிக்கணும்னு சொன்னேன்.
ஸ்கேன் பண்ணி பார்த்து ரத்தம் சுத்தி அரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சுத்தி அரிக்கணும்னு சொல்லிக்கிறோம்.
இப்போ அது வந்து என்ன கிட்னி வந்து மாற்று சிகிச்சை செஞ்சு அப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கணுமா?
ஓ அப்படி யாரன் உதவி செய்தால் ஒன்று வைக்கலாம் என்று சொன்னேன்.
இப்போ யாராச்சும் கிட்னி தாரன்னு சொன்னால் ஒன்று மாற்றலாம்னு சொல்லியிருக்கணும்.
ஒன்று மாற்றலாம் என்று சொல்லிக்கிறோம். அப்படி அப்படி இல்லைண்டா இல்லை காசு கணக்கு வேணுமா?
அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன
ஒரு கிட்டினியே முப்பத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் வேணும் சொல்லியிருக்கேன்.
ஓ ஒரு கிட்னி வந்து முப்பத்தஞ்சு லட்சம் வந்து முடியும்னு சொல்லியிருக்கணும். சரி, இப்போ அது வந்து கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்யலாம்னு அதுக்கு மெயின் சொல்யூஷன் சொல்லியிருப்பாங்களா?
வேணுமென்றால் உங்கள் எங்கள் யாரன் கொடுக்க வசதி என்றால் கொடுக்க கொடுக்க ஒன்றை கொடுக்கலாம் என்று சொல்லி.
இப்போ உங்களோட வீட்டில் யாராச்சும் கொடுக்க விரும்பினால் மாற்றி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் சரி, இப்போ சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு சரியான கஷ்டம் வந்து என்ன சொல்கிறீங்க, தம்பியாக்கள் மூலமாக கஷ்டம்.
ம் ஆ
இப்போ வீட்டில் நீங்களாம் கூலி வேலையை போய் வரேன்னு சொல்கிறீங்க.
ஆ
இப்போ இவங்களை வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து இவ்வளோ வயது மட்டும் என்ன கஷ்டப்பட்ட நீங்கள், இவங்களால் எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, அதையும் கொஞ்சம் பகிர்ந்து கொண்டு இப்போ இந்த இதில் பார்க்குற ஆட்களுக்கும் சொன்னீங்க.
இவ்வளோ ஒரு வயசுலேருந்து நாங்கள் ஆஸ்பத்திரி தான் கொண்டு திரிகிறோம். இந்த நடு ஒன்றை விட்டு நாளைக்கு அவர் மூத்தவர் அந்த தலை இதல்ல தலையில் புரசம் செய்து இவ்வளோ பெரிய புண் புண் புண்ணா கிடந்து ஒன்றை விட்டு நாளைக்கு நான் தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறோம்.
ஓ ஆ பொண்ணு
கொண்டு போய் ஆஸ்பத்திரி எங்கண்ட இது ஆஸ்பத்திரிக்குடைய செலவு போய் சிலவு போய்க்கொண்டு போய் வாழ்க்கையும் போய்க்கொண்டு ஒருக்காவே மூன்று மாசமாக ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தேன்.
ஹாஸ்பிட்டலோடய உங்களோட வாழ்க்கையும் போயிட்டு சிலவும் போயிட்டு என்ன? சரி சரி.
வீட்டை வராமையே மூன்று மாசமாக ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தேன். அப்படி இதான் தான் வளர்த்துக்கு வளர்த்து விட்டுக்கிறேன். எவ்வளோ கரைச்சல் போட்டு தான் இப்போ இதான் வளர்த்து வளர்த்து விட்டுக்கிறேன். இருபத்தி நாலு வயசு, மூத்தவருக்கு இருபத்தி நாலு வயசு, மற்றவருக்கு இருபத்தி ரெண்டு வயசு.
இருபத்தி நாலு வயசு என்ன?
இதாண்டு சரியான இதில் தான் கஷ்டமாக கிடக்குது. என்ன இதாண்டு தெரியாம கிடக்கு.
சரி, இப்போ என்னென்னு சொன்னாம தம்பியாக்கள் இருக்கணும் உள்ள பார்க்கலாம் அவையில
ஓ ஓ
வேலுக்கு தான் அந்த ஏழான்னு சொன்னீங்களா?
ம்
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ கிளினிக் போய் வர நீங்கள் தானே, அது சம்மந்தமான டீட்டெயில்ஸுகள் எல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
ஓ எல்லாம் கிடக்கு.
எல்லாம் இருக்கு என்ன?
ம்
இப்போ அதை என்னன்னு சொன்னால் அதையும் இருக்கா பார்க்க காட்டுவீங்களா? அதை எடுத்து வேணும்.
காட்ட
பார்த்தீங்கன்னா இதான் அந்த கிட்னி சம்மந்தமான புத்தகம் அம்மா எங்களுக்கு தந்திருக்கிறா.
இது வேட்டை வே வேட்டக்கான்
அந்த காது சம்மந்தமாக இது வந்து என்ன இவற்றை இது வந்து இந்த தம்பி தந்திருக்கு.
வேட்டக்கான்.
இப்போ என்னன்னு சொன்னால் காதுக்கு கிளினிக் போய் வரீங்க.
ம் இது வேட்டை காது.
இது வந்து இந்த காது சம்மந்தமான இதுகளெல்லாம் செக் பண்ணி மிஷின் எடுத்தால் காது கேட்கும் தான் சொல்கிறாங்களே.
ஓ இது மிஷின் நறுக்க சொல்லி தான் இதை செட் பண்ணி எழுதி தந்துடா.
மிஷின் எடுக்க சொல்லி தான் இதெல்லாம் செக் பண்ணி எழுதி தந்துருக்கீங்க என்ன?
ம் எழுதி தந்துட்டா. ஆ இது அவற்றை.
இது அது வந்து அவற்றை என்ன?
ம்
ம்
ம் அவற்றை.
இது வந்து அந்த தம்பி இல்லை. சரி, என்ன இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இவங்கண்ட இந்த பிரச்சனை விட வேற ஏதாவது குடும்பத்தை குடும்ப ரீதியாக இல்லாட்டி வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
ம் அதான் வேக்க அந்த டொய்லெட் வசதி ஒன்று கட்ட வேண்டிய
இப்போ இப்போ என்ன சொன்ன டாய்லெட் வசதி இல்லையாண்டு டாய்லெட் போகிற பிரச்சனை இருக்குன்னு அவையில.
பிரச்சனை இருக்கோ அதான் அவை இடம் தோணிக்கணும். அந்த உதவியை செய்து தரட்டாங்கன்னு தோணிக்கணும்.
ஆ டாய்லெட் வசதி இல்லையாண்டு இப்போ போ போய் இருக்கக்குள்ள கரைச்சல் டாய்லெட் வசதி கேட்டு வந்துருக்கீங்க.
பிரச்சனை. ஓ எங்களுக்கு வேண்ட காது மிஷின் தான் முக்கியமாக தேவை. ஏனென்றால் மிஷின் இல்லாமல் ஒன்றும் செய்ய கூப்பிடுற ஒன்றும் விளங்குது இல்லை.
ஓ ஆ சாப்பாடு
சாப்பிட மாட்டா கூப்பிடு இதாண்டா சாப்பிட கொள்ள அதுக்கு ஒன்றும் சாப்பிட வச்சிருக்கிறது ஒன்றும் கேட்குறதும் இல்லை.
ம்
அப்போ நான் தான் காதுக்கு போய் சொல்ல வேண்டியா கிடக்கு. அவ மிஷின் போட்டுனா நல்லா கிளியரா கேட்கும்.
ஓ மிஷின் போட்டுனா எல்லாம் கதைக்கிறது எல்லாம் விளங்கும்.
ஓ கூப்பிடுறதெல்லாம் கேட்கும். அப்போ அந்த மிஷின் யாரன் உதவி செய்கிறார்கள் எங்களுக்கு இந்த மிஷினை எடுத்து தரக்கூடிய மாதிரி இருந்தால் செய்துதாங்க ரெண்டு பேருக்கும். இன்னும் ஒரு மிஷின் ஒரு லட்சத்தி அறுபதாயிரமா.
ஒரு மிஷின் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்.
அப்போ ரெண்டு மிஷினுக்கும் அடுத்து எங்களுக்கு அப்படி வசதி இல்லை.
ஆமாம்.
மிஷின் தான் முக்கியம் தேவை. மிஷின் யாரன் தந்துச்சுனமெண்டா அதுக்கு வேண்டது.
பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து இப்போ வந்து கேட்டிருக்கிறா, இப்போ அவங்களுக்கு வந்து மிஷின் தான் ரொம்ப முக்கியம். என்னன்னு சொன்னால் சாப்பாடு கொடுக்குறதும் சரி, இப்போ கூப்பிட்றதுக்குண்டாலும் அந்த மிஷின் இல்லாமல் தான் சரியா கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்கிறா. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீ இப்போ அன்பு சகோதரர்கள் நீங்கள்லாம் இப்போ இப்போ உங்களை நான் வந்து உதவி செய்யுங்கோ கட்டாயம் செய்யுங்கோன்னு நான் உங்களை ஒரு கட்டாயப்படுத்தி நான் கேட்கல. இப்போ இந்த தருணத்தில் இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கக்கூடிய வேறு யாராச்சும் உதவி செய்ய கட்டாயம் முன் வரலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியாக கூட பணமாக கூட நீங்கள் செய்யலாம். இப்போ அவங்க கேட்ட மாதிரி ஒரு மிஷின் எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வசதி இருந்தால் அந்த உதவியை இந்த அம்மாக்காக இந்த அவங்க இந்த சகோதரர்களுக்காகவும் நீங்கள் செஞ்சுவாங்க.
இந்த பதிவை பார்க்குற அன்பு உள்ளங்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து அவங்களுக்கு இந்த காதுக்கு கொழுவுற மிஷின் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தவா. இப்படி நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் தொடர் தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் நீங்கள் அவர்களுக்கு அந்த உதவியை செய்து கொடுக்கலாம். அதை விட இப்போ நீங்கள் நேரடியாக அவங்களுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த உதவியை நீங்கள் கூட செய்யலாம். டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக என்னுடைய தொடர்பு கொள்கிறதுக்குரிய ஃபோன் நம்பர் கொடுப்பேன். அதன் மூலமாகவும் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு செய்யக்கூடிய செய்து கொள்ளலாம். உங்களால் இந்த மிஷின் எடுத்து தர முடிஞ்சாலோ இல்லாட்டிக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களால் செய்யக்கூடிய உதவிகள் எதுவும் கிடைக்குமா இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதால் கூட இவங்களுக்கு சிறு உதவி கிடைக்க ரொம்ப வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை ஷே அதிகம் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டிங்கன்னு சொன்னால் தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களிடமிருந்து விட வெறும் நான் உங்கள் கோகுலன். நன்றி. Thank you. Tata. Bye bye. Love you all.